அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்களும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நல்ல உடல் நலத்தோடு, நல்ல மனநலத்தோடு, நல்ல வாழ்க்கை வளத்தோடு, நீண்ட ஆயுளோடு, நிறைந்த மெஞ்ஞானத்தோடு வாழ வேண்டும் என எல்லாம் வல்ல தெய்வீக பேராற்றலிடம் உங்களுக்காக, உங்கள் மீது கொண்டுள்ள அக்கறையின் காரணமாக, அன்பின் காரணமாக பிரார்த்தனை செய்து வருகிறேன். மனித வாழ்க்கையினுடைய குறிக்கோள், லட்சியம் உடல் ஆரோக்கியம், மன அமைதி, வாழ்விலே ஆனந்தம். ஆரோக்கியம், அமைதி, ஆனந்தம், இது மூன்றும் தான் மனிதன் பெற வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு கொடை. இதற்காக தான் மனித பிறப்பு தரப்பட்டிருக்கிறது. ஆரோக்கியத்தோடு வாழ்ந்தால், மன அமைதியோடு வாழ்ந்தால் ஆனந்தம் என்பது, பேரின்பம் என்பது, பரவசம் என்பது தானாக வந்து அமையும். அமைதிதான் ஆனந்தம். இது தெரியாமல் உலக மக்கள் எதையோ தேடிக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள், திண்டாடி வருகிறார்கள், கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு நிம்மதி என்பதே இல்லை, வாழ்விலே எனக்கு சந்தோஷம் என்பதே இல்லை. அதை வெளி உலகில் தேடி அலைந்து திரிந்து வந்து கொண்டிருக்கிறார். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞான தங்கமே, நீ ஏதும் அறியாதவரடி ஞான தங்கமே என்று சித்தர் அழகாக பாடியிருப்பார். உங்களுக்குள்ளே தான் அமைதி இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது, உங்களுக்குள்ளே தான் சந்தோஷம் இருக்கிறது, ஆனந்தம் இருக்கிறது, இன்பம் இருக்கிறது, பரவசம் இருக்கிறது. எல்லாம் உங்களுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு வெளி உலகில் ஓடி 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 தேடிக்கொண்டிருக்கிறீர்களே, எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அது கிடைக்காது. மானானது, கஸ்தூரி மானானது தனக்குள்ளேயே இருக்கின்ற மகத்துவத்தை தனக்குள் வைத்துக்கொண்டு வெளி உலகில் தேடி அலைவது போல நீங்களும் அப்படித்தான் அலைந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆக நீங்கள் அடைய வேண்டியது ஆரோக்கியத்தை, மன அமைதியை, வாழ்விலே ஆனந்தத்தை. இது மூன்றையும் உங்களுக்கு கிடைக்கச் செய்வதற்கு, அனுபவிக்க செய்வதற்கு, ஆனந்தம் அடைப்பது அடைவதற்கு வழிகாட்டியாகத்தான் நான் உங்களை அழைக்கிறேன். வாருங்கள், தொடர்ந்து என்னோடு பயணம் செய்துங்கள். உங்களுக்கு மன அமைதி, வாழ்விலே ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம், அற்புதமான ஒரு அதிபரவச பேரானந்தம், அதையெல்லாம் நீங்கள் கண்டுகொள்ளலாம், அனுபவிக்கலாம், ஆனந்த கூத்தாட்டம் ஆடலாம். இந்த சேனலை புதிதாக பார்ப்பவர்களாக இருந்தால் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் எது எல்லாம் கிடைக்க வேண்டுமோ அதையெல்லாம் கிடைத்து அனுபவிப்பதற்கு அழைக்கிறேன். வாருங்கள். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒரு அன்பர், குருஜி, இறந்தவர்களை வணங்குவதால் எனக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்து போனவர்கள், எங்களுடைய குடும்பத்தில் யாரோ இறந்து போகிறார்கள், தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ யாரோ ஒருவர் இறந்து போகிறார்கள். அப்படி இறந்து போனவர்களை நாங்கள் வணங்குவதால் எங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். நீங்கள் எந்த கடவுளையும் இதுவரைக்கும் கண்ணால் கண்டது உண்டா? கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் கடவுள்களை வணங்கி வருகிறீர்கள், கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறீர்கள், வேண்டுதல்களை வைக்கிறீர்கள். உண்மையை சொல்ல போனால் இறைவனிடம் வியாபாரம் செய்கிறீர்கள். எனக்கு நீ இதை தந்தால் நான் உனக்கு அபிஷேகம் செய்கிறேன், நான் உனக்கு ஆடைகளை தருகிறேன், நான் உனக்கு விளக்கு ஏற்றுகிறேன். இப்படியெல்லாம் ஒன்று இறைவன் தந்தால்தான் நீங்கள் தரு தருவீர்கள் என்ற ஒரு வியாபாரத்தை தான் எல்லா மனிதர்களும் இறைவனிடம் போய் கேட்கிறார்கள். இறைவனுக்கு என்ன உடை இல்லையா? உணவு இல்லையா? இல்லை நீங்கள் தருவதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற பிச்சைக்காரனா? கொஞ்சமாவது அறியாமையிலேயே வாழ்ந்து வருகிறீர்களே, விழிப்புணர்வு என்பது உங்களுக்கு இல்லவே இல்லையா? அந்த விழிப்புணர்வு எழுந்துக்கவே கொள்ளாதா? இதையெல்லாம் சிந்தித்து பாருங்கள்.
இறைவன் இதுவரைக்கும் உங்களுக்கு நீங்கள் கேட்டுத்தான் அவன் தந்தானா? எல்லாம் அவன் தந்து வருகின்ற அந்த அன்பின் அருளால் தான் நீங்கள் வாழ்ந்து வருகிறீர்கள். நீங்கள் தான் பிச்சைக்காரர்கள், அவனிடம் போய் பிச்சை எடுக்கிறீர்கள். இதை விடுத்து இறைவனை நான் வேண்டினேன், எனக்கு எதுவுமே நடைபெறவில்லை என்றால் உண்மையை தெரிந்து கொள்ளாத மூட மனிதர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஆனால் கண்ணால் கண்ட கடவுள் உங்கள் பெற்றோர்கள் அல்லவா? அவர்கள் உங்களோடு வாழ்ந்தார்கள். நீங்கள் இந்த பூ உலகுக்கு வருவதற்கு அவர்கள்தான் காரணமாக இருந்தார்கள். நீங்கள் படித்ததற்கு அவர்கள்தான் காரணமாக இருந்தார்கள். நீங்கள் இன்று வேலைக்கு போவதற்கு அவர்கள்தான் காரணமாக இருந்தார்கள். இறைவன் தந்ததை விட அதிகமாக உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் தந்திருப்பது யார் என்றால் உங்கள் பெற்றோர்கள் தானே. அப்போ அப்படிப்பட்ட பெற்றோர்களை நீங்கள் வணங்கி வருவதால் என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர்கள் நீங்கள் எதிர்பார்த்ததையும் தருவார்கள், எதிர்பாராததையும் தருவார்கள். ஆகவே அவர்களை வணங்கி வருவதால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நன்மைகளே கிடைக்கும், எல்லா நல்ல செயல்களே கிடைக்கும், எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அவர்கள் உங்கள் மீது அன்போடு, அக்கறையோடு, பரிவோடு, பாசத்தோடு இருந்து வருகிறார்கள். ஆக அவர்கள் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பது அவர்களுக்கு தெரியும். இறைவனை கூட அதிகமாக தெரிந்தவர்கள் உங்களை யார் என்றால் உங்களை பெற்றவர்கள் தானே. அப்போ உங்களுக்கு எது தேவை, எது தேவையில்லை, எதை தந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள், ஆனந்தப்படுவீர்கள் என்பதையெல்லாம் அந்த ஆன்மா மறுபிறப்பு எடுக்கின்ற வரை நீங்கள் வணங்கி வர வணங்கி வர அவர்கள் உங்களுக்கு நல்லதைகளையே செய்வார்கள். நல்ல செயல்களை, நல்ல நிகழ்வுகளை, நல்ல சூழ்நிலைகளை, சந்தர்ப்பங்களை அவர்கள் உங்களுக்கு எடுத்து வந்து தருவார்கள். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருப்பார்கள். உங்களிடம் எந்த ஒரு தீய சக்தியும் வந்து சேராதவாறு அந்த சக்திகளை அவர்கள் விலக்கி துரத்துவார்கள். உங்களோடு எப்பவுமே இருந்து கொண்டு உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு கவசமாக இருந்து கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை முதல் கொண்டு உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து தரக்கூடியவர்கள் அவர்கள்தான். அதற்கு ஒரு குறிப்பிட்ட பலன் இவ்வளவுதான் என்று கூற முடியாது. உண்மையாக நீங்கள் வணங்கினால், உண்மையாக நீங்கள் அவர்களிடம் வேண்டுதல்களை வைத்தால், பிரார்த்தனைகளை வைத்தால் அவர்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அளவுக்கு அதிகமாக செய்வார்கள், செய்து வருகிறார்கள் என்று ஆவி உலக ஆராய்ச்சிகள் நூறு சதவிகிதம் நிரூபித்திருக்கிறது. ஆகவே இறந்தவர்களை வணங்குவதால் உங்களுக்கு எதிர்பார்த்ததும் கிடைக்கும், எதிர்பாராததும் கிடைக்கும். இறைவனிடம் வேண்டுமென்றால் சில வேண்டுதல்கள் பலிக்காமல் போகலாம், இறைவன் செய்யாது போகலாம். ஆனால் பெற்றோர்கள் உங்கள் வீட்டில் இருந்து இறந்தவர்கள் ஆன்மா தெய்வ நிலையிலிருந்து உங்களை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறது, உங்களுக்கு எல்லா நல்ல செயல்களையும் செய்து வருகிறது என்பதை முழுமையாக நம்பி அவர்களை நீங்கள் எந்த அளவிற்கு நீங்கள் அவர்களை வணங்குகிறீர்களோ அந்த அளவிற்கு அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு நன்மைகளும் பலன்களும் பயன்களும் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். நம்புங்கள். புரிந்ததா? சந்தோஷம்.